அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் Tamilnadu தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் சாமுவேல் ராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தேர்தல் முடிஞ்சிருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் வந்து தலித் விசஸ் நான் தலித் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னொன்று, அது தொடர்பான விவாதங்களும் பொதுத்தளத்திற்கு வர ஆரம்பிச்சிருக்குது. ஒரு நிகழ்ச்சியை ஒட்டி இந்த விவாதம் வந்திருந்தாலும் இந்த விவாதத்தை நீங்கள் முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
விவாதம் வந்து பொதுவாக நல்லது. அது வந்து எப்போதுமே டிஸ்கஷன், அதுபோல் விவாதங்கள், ஒரு கருத்து பரிமாற்றம், இதன் மீதெல்லாம் அடிப்படையில் நம்ம ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கிறோம். ஒரு கம்யூனிஸ்ட்டுங்கிற முறையில் ஒரு மக்கள் மத்தியில் எதிராளிகளிடம் கூட விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு இயற்கையாகவே அப்படி நினைக்கக்கூடிய ஒரு சூழலில் விவாதம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்குறோம். இந்த விவாதங்களை எப்படி புரிந்து கொள்வது? இப்போ கூட நீங்கள் கேட்குறது வானம் நிகழ்ச்சியை ஒட்டி நடைபெற்ற விவாதங்களை தான் நீங்கள் கேட்குறீங்க. அந்த நிகழ்ச்சி நான் நிகழ்ச்சி போகலை, சில நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கிறேன். இந்த முறை அதுக்கு நான் போகலை, போவதற்கான வாய்ப்பு கிடைக்கல. அந்த நிகழ்ச்சி அநேகமாக அது ஒரு ஒரு வார காலத்துக்கு மேலே நடந்த நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். அழைப்புதலை கூட பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல. நிறைய பேச்சாளர்கள் அதில் பேசியதாக சமூக வலைதளங்களில் அப்பப்போது வருகிற பதிவுகளை நான் பார்த்தேன். பெருமாள் முருகன் பேசியிருக்கிறாங்க, அசோக் வர்தன் செட்டி பேசியிருக்கிறாரு, அலெக்ஸ் பால் பேசியிருக்கிறாரு, ஆதவந்தி சென்னியா, இப்படி மிக முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் கூட பேசியிருக்கிறாங்க. இவங்களுடைய நான் இந்த விவாதம் மேலெழுந்து வந்த பிறகு தான் அங்கே பேசப்பட்ட அனைத்து கருத்துக்களையும் இப்போ கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. மிக விரிந்த தளத்தில் நடைபெற்றிருக்க வேண்டிய ஒரு விவாதம், மக்கள் மத்தியில் வேறு மாதிரியாக இந்த விவாதங்கள் இருந்திருக்க வேண்டியிருக்கு. மாறாக ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை ஒட்டி பேசப்பட்டதாக அந்த இரண்டு மூன்று நாள் நிகழ்ச்சியே கூட ரொம்ப குறுகிய எல்லைக்குள் பேசப்பட்டதாக இப்போ சமூக வலைதளங்களில் வருவதை நம்ம பார்க்குறோம். செய்திகள் ஒரு பரபரப்பு அப்படிங்கிறது நியூஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க, அது அதுதான் பெரிய பிரச்சனையும் கூட. எது மக்கள்கிட்ட போகணும் என்பதற்கு மாறாக எது பரபரப்பானதோ அது மக்கள்கிட்ட போகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பமெல்லாம். இப்போது நான் விரும்புவது அந்த கருத்தரங்கத்தில் உரையாற்றிய பெருமாள் முருகன் உள்ளிட்ட அசோக்வர்தன் செட்டி உள்ளிட்ட இந்த மாபெரும் சிந்தனையாளனுடைய அந்த கருத்துக்கள் முழுவதும் விவாதிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் அப்படி விவாதிக்கப்படலை. அதற்கு மாறாக ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் இந்த விவாதம் என்பது எதிரும் புதிருமாக மாறி இருப்பது ஒரு உண்மையில் அவ்வளோ விரும்பத்தகாத ஒரு விஷயமாக தான் பார்க்குறோம். ஆனால் இதுவும் கூட பேசப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை தான்.
மிக முக்கியமாக நாங்கள் வந்து இந்த தத்துவங்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய முரண்பாடுகள் நிச்சயமாக இருக்கிறது, மாறுபட்ட கருத்தே கிடையாது. மார்க்சியம் என்பது, என்னை பொறுத்தவரை மார்க்சியம் என்பது ஒரு ஒரு முழுமையான ஒரு கோட்பாடு. அதற்குள் இல்லாத செய்திகள் இல்லை என்று நாம் சொல்லலாம். India வில் சில பேர் மார்க்சியத்திற்கு சாதி தெரியாது என்கிற ஒரு ஒரு மிக தவறான ஒரு குற்றச்சாட்டுகளெல்லாம் முன்வைக்கிறாங்க. சாதியம் குறித்து, இந்திய சமூக அமைப்பு குறித்து மிக புரிதலான எழுத்துக்களை மார்க்ஸ் வெளியிட்டிருக்கிறார் என்பது வேறு. அப்படி சாதியை குறித்து மார்க்ஸ் பேசவில்லை என்றாலும், ஒருவேளை அவர்கள் சொல்வது உண்மை என்று வைத்துக் கொண்டாலும் கூட, சாதிக்கு ஆதரவானதாக மார்க்சியத்தை ஒருபோதும் நீங்கள் வகைப்படுத்த முடியாது. ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான ஒடுக்குமுறைகளுக்கும் எதிரான ஒரு கோட்பாடாகத்தான் மார்க்சியம் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறது. அப்படித்தான் இன்றைக்கும் அதனுடைய நடைமுறை இருக்கிறது. அப்படி ஆனால் என்னை பொறுத்தவரை எனவே மார்க்சியம் என்பது ஒரு முழுமையான ஒரு கோட்பாடு என்று நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் இதர கோட்பாடுகள் முழுமையற்றது என்று நாம் அதை நாம் வந்து சொல்லலை. இந்த முழுமையான கோட்பாடு அதை வாசித்தவர்கள் என்கிற முறையில், அதை நடைமுறை வாழ்க்கையாக வரித்து கொண்டவர்கள் என்கிற முறையில் மார்க்சியத்திற்கு துணை புரியக்கூடிய எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து கொண்டு செயல்படுவது மிக முக்கியமான ஒரு வேலையாக. India வில் சாதியத்தை குறித்து மிக நுட்பமாக ஆய்வுகளை செய்கிற அம்பேத்கரியமாக இருக்கலாம். தமிழகத்தில் இந்து மதத்துக்கு எதிராக மிகச் சிறப்பாக பெரியார் சொல்கிறார். இந்து மதத்துக்கு நான் எதிர்ப்பதற்கு காரணம் அது சாதியத்தை போற்றுகிறது, அது மதத்தோடு சாதியத்தை பிணைக்கிறது, ஆகவே தவிர்க்க முடியாமல் நான் இந்து மதத்தை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஏற்படுகிறேன் என்று தான் அம்பேத்கர் தந்தை பெரியார் சொல்கிறார். இந்த கோட்பாடுகள் எல்லாம் மார்க்சியத்துக்கு உதவக்கூடிய கோட்பாடுகள் என்கிற புரிதலோடு தான் ஒரு கம்யூனிஸ்டாக இந்த கோட்பாடுகள் நான் பா எனவே இதற்குள் விவாதம் நடப்பதும் அந்த விவாதம் ஒரு சரியான திசை வழியை நோக்கி பயணிப்பதும் அவசியம் என்று நான் கருதுகிறேன்.
நீலம் அப்படிங்கிறது ஒரு சிறிய அமைப்பு, அவர்களுடைய வரம்புக்குட்பட்டு அவர்களுடைய எல்லைக்குட்பட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த அவர்கள் வைக்கக்கூடிய இந்த விமர்சனம் வந்து இவ்வளவு தூரம் விவாதிக்கப்பட வேண்டியது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னொன்று, அந்த எழுத்தாளர் அவர்கள் பேசும்போதும் கம்யூனிஸ்டுகளையும் முற்போக்குவாதிகளையும் திராவிடர் தத்துவம் பேசக்கூடியவர்களையும் நடைமுறையில் அதை பின்பற்றுகிறார்களா, ஜாதியத்தை அவர்கள் பேசுகிறார்கள், ஜாதிய பார்வையோடு இருக்கிறார்கள்ங்கிற விமர்சனம் வருது. இதை அப்படியே புறம் தள்ளிட முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அவங்க வந்து அந்த அவர்களுடைய உரையை ஒரு முக்கியமான உரையாக நான் கருதவில்லை. காரணம், நான் அப்படி சொல்வதற்கு காரணம், ஒருவேளை அவருடைய கடந்த கால பல உரைகளை நான் கேட்டிருக்கிறேன், மிக முக்கியமான பல உரைகள் இருந்திருக்கிறது, எழுத்துக்கள் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட உரையை பொறுத்தவரை ஒரு நன்கு வடிவமைக்கப்பட்ட அந்த தலைப்போடு வடிவமைக்கப்பட்ட ஒரு உரையாக நான் அதை கருதவில்லை. அவர் இதை விமர்சிக்கக்கூடும். அந்த தலைப்பு என்பது சமகால சமகாலத்தில் தலித் அரசியல் உரையாடல் என்கிற முறையில் அவங்க வந்து ஒரு தேர்வு செய்யப்பட்ட ஒரு நல்ல தலைப்பு தான். நிச்சயமாக அந்த உரையாடல் நடத்தப்பட வேண்டும். அந்த உரைக்கு தக்கவாறு அவருடைய உரை அமையவில்லை. அவர் பேச துவங்கிய மூன்றாவது நிமிடத்திலேயே முற்போக்காளர்கள் முற்போக்காளர் என்ற அவருடைய குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டது முற்போக்காளர்கள், கொண்டு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்று ஒருபோதும் நாங்கள் எங்களை நாங்கள் சுருக்கிக் கொள்ளவில்லை. அப்படி சுருக்கி கொண்டால் அது மார்க்சியமே ஆகாது. எல்லாவற்றையும் மார்க்ஸே குறிப்பிடுவதைப் போல நம்முடைய நிழலையே கூட நாம் சந்தேகிக்க வேண்டும் என்று மாமேதை மார்க்ஸ் குறிப்பிடுகிறார். எனவே என்னுடைய சொல்லையும் செயலையும் என்னுடைய இயக்கத்தினுடைய செயலையும் நான் சந்தேகிக்க வேண்டும், நான் விமர்சிக்க வேண்டும் என்பதெல்லாம் அதெல்லாம் உள்ளடக்கியதான் மார்க்சியம். அதெல்லாம் நான் புரிந்து கொள்வேன். ஆனால் அவர் குறிப்பிட்ட நீங்கள் குறிப்பிட்ட அந்த பேச்சாளரை பொறுத்தவரை அவருடைய உரையை துவங்கிய மூன்றாவது நிமிடத்திலேயே முற்போக்காளர்கள் முற்போக்காளர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டக்கூடிய துணியில் அவருடைய அவருடைய உரையை நான் கேட்கிறேன். இன்றைக்கு தலித் விடுதலையை, சாதி ஒழிப்பை சாத்தியமில்லாமல் ஆக்குவதற்கு சாதி ஒழிப்புக்கு எதிரான கோட்பாடு அல்லது தலித்துகளுக்கு எதிரான கோட்பாடு என்று சொன்னால் பேசிய மூன்றாவது நிமிடத்தில் அவருடைய கோபம் ஆர்எஸ்எஸ் மீது வந்திருக்க வேண்டும், அவருடைய கோபம் பிராமணியத்தின் மீது வந்திருக்க வேண்டும், சனாதனிகள் மீது வந்திருக்க வேண்டும். ஆனால் அவருடைய ஒட்டுமொத்த உரையில் அவர் முற்போக்காளர்கள், இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் சம்மந்தமில்லாமல் இளையராஜாவினுடைய ஒரு பாடலை பேசுகிற போது கூட இதை விட கம்யூனிசம் இருக்க முடியாது, சோசியலிசம் இருக்க முடியாது என்ற வார்த்தையெல்லாம் அவர் பிரயோகிக்கிறார். எதன் பொருட்டு அவர் இவ்வாறு பேசினார் என்பதற்கு அவர்தான் பதிலளிக்க வேண்டும், நான் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவரை பொறுத்தவரை அதை ஒரு மாடலாக, அதை ஒரு உதாரணமாக தலித் அறிவுஜீவிகள், உண்மையில் தலித் விடுதலையை நேசிக்கக்கூடியவர்கள், அம்பேத்கரை நேசிக்கக்கூடியவர்கள் அதை ஒரு முன்மாதிரியான உரையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற வேண்டுகோளை நான் வந்து முன்வைக்க விரும்புகிறேன். எனவே அது ஒரு அதை குறித்து நிறைய பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்று நான் கருதுகிறேன்.
தனிப்பட்ட நபர்களின் மீதான கோபம் அப்படிங்கிறது தத்துவத்தின் மீது மாறுது அப்படின்னு பார்க்குறீங்களா?
கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு தெரில. எங்களை பொறுத்தவரை கம்யூனிசம் என்பது நாங்கள் இணைந்திருக்கிற ஒரு அரசியல் கட்சியோட பெயர் அல்ல. மார்க்சியம் என்பது ஒரு கட்சியினுடைய பெயர் அல்ல. மார்க்சியம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற காரணத்தால் தான் பல்வேறு சந்தர்ப்பவாத சூழல்களில் காசு பணம் மட்டுமே அரசியல் என்று மாறிவிட்ட சூழலிலும் கூட அதிலிருந்து நூறு சதவீதம் விலகி ஒரு போராட்ட அரசியலை எங்களால் நடத்த முடிகிறது. India வில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முழு நேர ஊழியர்கள் இப்படி மேடைகளில் அவதூறாக பேசுகிறவர்களை நான் விமர்சிப்பவர்களை மதிக்கிறேன். நேர்மையாக கம்யூனிஸ்டுகளை விமர்சிப்பவர்களை, எங்களுடைய போதாமைகளை சுட்டிக்காட்டுகிறவர்களை நிச்சயமாக நான் விரும்புகிறேன். அவர்களுடைய தோள் மீது கை போட்டுக்கொண்டு அந்த விவாதத்தை தொடர விரும்புகிறேன். ஆனால் அவதூறு பரப்புபவர்களை குறித்து நான் வைக்கிற வேண்டுகோள், ஒரு பத்து முழு நேர ஊழியர்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் சென்று வாருங்கள். எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு புரியும். அவர்கள் நினைத்திருந்தால், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், நான் நினைத்திருந்தால் என் கையில் கிடைத்த சீட்டுக்களை நான் சரியாக எனக்காக விளையாடி இருந்தால் நான் இருக்கும் இடம் வேறாக இருக்கும் என்று அம்பேத்கர் சொல்கிறார். இது நூறு சதவீதம் சத்தியமான வார்த்தை. பணத்திற்காக அவர்களுடைய அறிவை, ஆளுமையை, அவருடைய சகலத்தையும் அவர் வந்து தனக்காக பயன்படுத்தி கொள்ளவில்லை. கடைசி வரை இந்த நாட்டிற்காக, நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போலதான் மாமேதை மார்க்ஸ் உலகத்தில் இதுவரை அவருடைய உழைப்பிற்கு இணையாக, அவருடைய சிந்தனைக்கு இணையான ஒரு சிந்தனை உருவாகவில்லை என்று நாம் உறுதிபட நாம் பேச முடியும். ஆனால் கடைசி வரை ஒருவேளை உணவுக்கு கூட துன்பப்படுகிற ஒரு மனிதராக மார்க்ஸ் வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம். இதுவெல்லாம் தத்துவம் வேறு, நடைமுறை வேறு என்பதல்ல. அதுதான் நான் குறிப்பிடுகிறேன். மார்க்ஸ் கடைபிடித்த கோட்பாடும் அவருடைய வாழ்க்கை முறையும் ஒன்றாக இருந்தது. அப்படித்தான் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முழுநேர ஊழியர்கள். இன்றைக்கு நீங்கள் சொன்னால் நம்ப மறுப்பீர்கள், Tamilnadu டில் எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் உள்பட கட்சி தீர்மானித்த ஊதியம் என்பது பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். இதை நான் மிகுந்த பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன். இந்த பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயை கையில் வைத்து கொண்டுதான் அவர் இந்த சென்னையில் அவரை போன்ற India முழுவதும் இருக்கும் எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் உள்பட இந்த ஊதியத்தை வைத்து கொண்டுதான் ஒரு வாழ்க்கையை அவர்கள் நடத்துகிறார்கள் என்று சொன்னால், இது ஏறக்குறைய ஒரு தவ வாழ்க்கை என்று நான் குறிப்பிடுவேன். ஏறக்குறைய மக்கள் மீதான ஒரு ஒரு ஈடுபாடு இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை, அதான் நான் அம்பேத்கரை குறிப்பிட்டேன். இன்றைக்கு எங்களுக்கு எங்கள் தலைவர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகள் முழுவதையும் தனக்காக பயன்படுத்திக் கொள்வது என்று முடிவெடுத்தால் இப்படிப்பட்ட ஒரு கஷ்ட வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியம். இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், தத்துவம் வேறு வாழ்க்கை வேறல்ல, இரண்டும் ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்பதற்காக அதை நான் குறிப்பிடுகிறேன்.
நீங்கள் களத்தில் நிறைய வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆணவ கொலை தொடர்பாகவும் நிறைய போராட்டங்கள் ஈடுபட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ களத்தில் இணைந்து செயல்படுவதற்கான தேவை எந்த அளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள், நாங்கள் தலித்துகள், எங்களுக்குன்னு ஒரு குரல் இருக்குது, நாங்கள் அதை பேசும் முனைச்சு முனைப்பு எடுத்து வரோம் அப்படிங்கிறது வந்து அவருடைய ஒரு நியாயம் நியாயமான பார்வையாகத்தானே பார்க்கப்பட வேண்டும். ஏன் இங்கே இணைந்து செயல்பட வேண்டியது அவசியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இயக்குனர் ரஞ்சித் அவர்களுடைய உரையை நேரடியாக நீங்கள் அந்த கேள்விக்கு தான் வர்றீங்க. முழுமையாக புறக்கணிக்க முடியும் என்று நான் கருதவில்லை. அவர் அதே நேரத்தில் முழுமையாக ஏற்புடைய உரை என்றும் நான் அதை ஏற்க ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்று சொன்னால் ஒரு பரிசீலிக்க தகுந்த ஒரு உரை என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை. அந்த உரையினுடைய ஒரு பகுதியில் நாங்கள் தனித்து இயங்கினால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நேரடியான ஒரு கேள்வி. எங்களுக்கென்று ஒரு தலித் வகைமை என்று ஒன்று இருக்கிறது, அப்படி இருந்தால் என்ன பிரச்சனை? தலித் வகைமை என்று ஒன்று இல்லையா? தலித் வாழ்வியல் என்று ஒன்று இல்லையா? வாழ்க்கை முறை என்று ஒன்று இல்லையா? நிச்சயமாக இருக்கிறது. நம்ம மாறுபட்ட கருத்தே கிடையாது. India முழுவதும் இவ்வளவு விசாலமான நிலப்பரப்பில் தலித் மக்களுடைய வாழ்க்கை முறை வேறாகத்தான் இருக்கிறது. அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை. வேறாக இருக்கிறது என்று நான் சொல்வதற்கு காரணம், அதற்கான தரவுகளும் ஆதாரங்களும் இங்கே நூற்றுக்கணக்கில் இருக்குது. ரொம்ப சமீபத்தில் நான் ஒட்டஞ்சத்திரம் பகுதியை சார்ந்த ஒரு தோழரோடு உரையாடி கொண்டிருந்தேன். ஒரு செய்தியை சொன்னார் அவர். ஒரு தேநீர் கடை, ஒரு சாதாரண சாலை ஓரத்தில் இருக்கிற ஒரு தேநீர் கடை. அந்த தேநீர் கடையில் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் அங்கே ஒரு ஒரு தேநீர் வாங்கி குடிக்கிறார். அவர் தேநீர் மிக சுவையாக இருக்கிறது. இயல்பாக நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவோமா இல்லையா? அவர் டீ சாப்பிட்றாரு, டீ நல்லா இருக்கு. எனவே அவர் கிளாஸை வைத்து கொண்டு அந்த அந்த டீ போட்ட அந்த டீ மாஸ்டர்கிட்ட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்கிறார், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறார். அவர் டீ போட்டவர், ஆமாம் அப்படியா, சந்தோஷம் தானே படணும், நீங்கள் ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் சந்தோஷம் தானே படுவாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்லி, அப்படியா அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் அப்படி செய்யலை. இவர் டீ நல்லா இருந்து சொன்ன உடனே அவர் டீ போடுற பட்டறையை விட்டு இறங்கி நடந்து வந்து இவர் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை கொடுக்குறார். ஏண்டா சக்கிலிய பேல, நீ நல்லா இருக்குன்னு சொல்கிறக்காவா நான் டீ போட்டேன்னு கேட்குறார். இதை நான் இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம், வாழ்க்கை வேறாகத்தான் இருக்கிறது. ஒரு ஒரு தலித் அல்லாதவர் ஒரு தேநீர் கடையில் டீ நல்லா இருக்குன்னு சொன்னால் சந்தோஷம்னே என்ற பதில் வந்துடும். இது ஒரு தலித் சொல்கிற போது நீ எனக்கு சர்டிஃபிகேட் தரதா என்று அவரை கன்னத்தில் அறையிறேன்னு சொன்னால் ரஞ்சித் சொல்கிற எல்லாவற்றையும் நாம் புறக்கணித்து விட முடியாது. இங்கே வந்து சாதி என்பது அவர் குறிப்பிடுவதைப் போலவே எல்லாவற்றிலும் அப்பி கிடக்கிறது. அது அதை அதை வெறுக்கிற, அந்த அதனால் டிஸ்டர்ப் ஆகிற, அதனால் பாதிக்கப்படுகிற ஒரு மனிதன் ஆத்திரத்தை கோபத்தை வெளிப்படுவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நான் உதாரணத்துக்கு சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி ஏழில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் செப்டம்பர் பதினேழாம் தேதி Tamilnadu டில் முதல் முறையாக அருந்ததியர் மக்களுடைய வாழ்வுரிமை மாநாட்டை கட்சியினுடைய பேரிலேயே நடத்துகிறோம். கம்யூனிஸ்ட் கட்சி அருந்ததியர் மக்களின் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்துகிறது. அந்த மாநாட்டில் பேசிய ஒரு அருந்ததியர் இயக்கத்தினுடைய தலைவர் மிகுந்த ஆத்திரத்தோடு கோபத்தோடு அந்த அந்த கூட்டம் முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சியால் திரட்டப்பட்டது. அன்றைய மாநில செயலாளர் தோழர் என் வரதராஜன் அவர் உள்பட மேடையில் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இருக்கிற அந்த மேடையில் மிகுந்த ஆத்திரத்தோடு ஒரு கருத்தை ஒரு தலி அருந்ததி இயக்கத்தினுடைய தலைவர் பேசிவிடுகிறார். எல்லோருக்கும் மிகப்பெரிய ஆத்திரம் கோபம் வருகிறது. மாநில செயலாளர் என் வரதராஜன் அவர்கள் அவர் மேடையில் ஏறுகிற போது அதற்கு அவர் பொருத்தமான முறையில் அவர் என்ன சொன்னார்?
இங்கே பேசிய அந்த அருந்ததியர் இயக்க தலைவருடைய வார்த்தைகளை நான் புறக்கணிக்கிறேன், ஆனால் அவருடைய கோபத்தை மதிக்கிறேன் என்று சொன்னார். அந்த அந்த இயக்கத்தினுடைய தலைவர் அவ்வளவு கோபமாக பேசக்கூடிய அளவிற்கு அங்கே புறநிலை யதார்த்தங்கள் இருக்கிறது.
களத்தில் அந்த அளவு நடந்தது.
அந்த அளவுக்கு களத்தில் அவங்கள் வன்கொடுமைகளை சந்திக்கிறார்கள். தண்ணீர் பிடிக்கப் போகிற இடத்திலிருந்து சுடுகாட்டில் அடக்கம் செய்யப்படுகிற இடம் வரை, பள்ளி மைதானங்களிலிருந்து சகல இடங்களிலும் பாகுபாடை பார்க்கிற ஒரு மனிதன் ஆத்திரத்தோடு நாங்கள் திரட்டிய மேடையில் என்று பேசுகிறார். மிகுந்த பொருத்தப்பாடோடு எங்களுடைய அன்றைய மாநில செயலாளர் இந்த கோபத்தை நான் மதிக்கிறேன் என்று சொன்னார். வரலாறு தோறும் நாம் இதை பார்க்க முடியும். புரட்சியாளர் அம்பேத்கரை குறித்து இப்படியான ஒரு அனுபவம் கட்சிக்கு உண்டு. அன்றைக்கு ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் பேரியக்கத்திற்கு மும்பை நகரத்தில் நடைபெற்ற ஒரு பிரம்மாண்டமான தொழிலாளர்களுடைய போராட்டம், வேலை நிறுத்த போராட்டத்தில் அம்பேத்கருடைய சங்கம் அதில் பங்கேற்கவில்லை.
வேலை நிறுத்தம்.
அதற்கு முன்பு கம்யூனிஸ்ட் கட்சி அன்றைய தொழிற்சங்கத்தோடு இணைந்து பணியாற்றியவர் அந்த குறிப்பிட்ட வேலை நிறுத்தத்தில் அம்பேத்கருடைய தொழிற்சங்கம் கட்சி பங்கேற்கவில்லை. அப்போது பரிசீலனையில் பலர் அம்பேத்கர் வந்து தொழிலாளி வர்க்கத்திற்கு துரோகம் இழைத்து விட்டார் என்கிற முறையிலே பேசுகிறார்கள். அன்றைக்கு கட்சியினுடைய மகத்தான தலைவர், எங்களுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர், கட்சியை உருவாக்கிய தலைவர்கள் ஒருவர் தோழர் பி டி ரணதிவே அவர்கள், நீங்கள் சொல்வதை வெறும் அறிவின் கண் கொண்டு பார்த்தால், மூளை மூளை வழியாக பார்த்தால் நீங்கள் சொல்வதில் ஓரளவுக்கு நியாயம் இருப்பதைப் போல தோன்றும், ஆனால் அப்படி சொல்லிவிடாதே என்ற இதயம் தடுக்கிறது என்று பிடிஆர் சொன்னார். எவ்வளவு ஒரு மிகச்சிறந்த புரிதல். இது எதை வெளிப்படுத்துகிறது? அம்பேத்கர் இதில் பங்கேற்கவில்லை என்பது தவறுதான். ஆனால் பங்கேற்காமல் இருப்பதற்கு அம்பேத்கர் கையிலே அவருடைய அவருடைய நிர்ணயிப்பில் நியாயமான காரணங்கள் இருக்கிறது என்று பிடிஆர் சொன்னதாகத்தான். இப்படித்தான் நாம் இந்த உரையாடல்களையும் ஒவ்வொரு வார்த்தையை வார்த்தையாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் அதற்குள் இருக்கிற செய்திகளை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கேட்பதை பொறுத்தவரை ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை முறை, வாழ்க்கை சிக்கல் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அது பல பலவிதமான தன்மைகள் இருக்கிறது, பலவிதமான படிமானங்கள் இருக்கிறது. மிக சமீபத்தில் நம்முடைய சென்னை பல்கலைக்கழகத்தில் எனக்கு மிக நெருக்கமான ஒரு ஒரு தலித் பேராசிரியர், நான் அதிர்ந்து போனேன். பல்கலைக்கழகத்தில் அவர் ஒரு தலித் பேராசிரியர், ஒரு துறையினுடைய தலைவர். அவர் என்னிடம் பேசுகிற போது இரவு பன்னிரெண்டு மணி, மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவர் பன்னிரெண்டு மணிக்கு என்ன என்னை தொலைபேசியில் அழைக்கிறார். இன்று உணவு கூடத்திலே நாங்கள் மதியம் சாப்பிட்டு உணவு அருந்தி கொண்டிருக்கிற போது, அந்த லஞ்ச் ஹவர்ஸில் மத்தியானம் சாப்பிட்ற போ சாப்பிடுகிற போது எல்லாரும் ஒரு அறையில் அமர்ந்து சாப்பிட்றது வழக்கம். ஒரு பேராசிரியர், எனக்கு கீழே பணியாற்றுகிற ஒரு பேராசிரியர், சம்மந்தமில்லாமல் இன்னொரு பேராசிரியர்கிட்ட அவர் வந்து ஒரு உரையாடலை நகர்த்தி செல்கிறார். அந்த உரையாடலின் போது என்னுடைய பையன் அமெரிக்காவில் இருக்கிறான், அவன் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். டேய் பொண்ணு பாடுறா அது யாராக இருந்தாலும் உலகத்தில் எந்த நாட்டு ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, தலித்தா மட்டும் இருக்க பார்த்து பார்த்துடாதடா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு அவர் சொன்னதாக இந்த பேராசிரியர் இவர் சொல்கிறாரு. இவர் அவருக்கு மகனுக்கு சொன்ன செய்தி இல்லை தோழர், சக பேச பேராசிரியருக்கு சொல்கிற செய்தி இல்லை, எனக்கு சொல்கிற செய்தி என்று இவர் தொந்தரவுக்குள்ளாகிறார். எனவே இப்படி தலித்துகளுடைய பாடுகள் பலவிதமாக இருப்பதை நாம் பார்க்க, இதர் இதை உணர்ந்தவராக, இதில் பாதிக்கப்பட்டவராக ரஞ்சித் பேசுவதை நாம் உணர்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் இதை தலித்தினுடைய பாடுகளை தலித்துகள் மட்டும்தான் உணர்ந்து கொள்ள முடியும் என்ற இடத்திற்கு அது வருவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எதனால அந்த கேள்விதான்.
அவர் வந்து பேசுகிற போது சொல்கிறார்ல, என்னுடைய லைஃப் வேறு, என்னுடைய கல்ச்சர் வேறு, நான் சந்திக்கிற பிரச்சனைகள் வேறு, எனவே என்னுடைய வாழ்க்கையை நான் தான் எழுத முடியும், நீங்கள் எழுத முடியாது, நீங்கள் உணர முடியாது. அந்த உரையாடலில் ஒரு இடத்துல அவர் சொல்கிறாரு, நீங்கள் எஃபர்ட் போடணும், எங்கள் பக்கத்தில் வந்து உரையாடணும், எங்களை தெரிந்து கொள்ள நீங்கள் முயற்சி எடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதெல்லாம் ஜனநாயகபூர்வமான வேண்டுகோளாக, நான் ஒரு கொஞ்சம் கோபமாக சொன்னாலும் கூட அது ஒரு வேண்டுகோளாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்கள் எஃபோர்ட் போடணும், எங்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ளணும் என்பது இதெல்லாம் ஒரு சரியான விஷயந்தான். ஆனால் நீங்கள் எழுதவே முடியாது, உணர்ந்து கொள்ளவே முடியாது என்று என்று வைப்பது, இந்த ஊரில் சாதி ஒழிப்பின் மீது நாம் அக்கறை கொண்டு இயங்குகிறோம் என்று சொன்னால், சாதியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற புற சமூகத்திற்குள்ளே, குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்குள்ளே, முற்படுத்தப்பட்ட சமூகத்துக்குள்ளே ஒரு மாபெரும் உரையாடலுக்கான வாய்ப்புகளை ரஞ்சித் போன்றவர்கள் வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் என்று சொல்வது ஒரு ஜனநாயக ரீதியான ஒன்றாக இருக்க முடியாது. ஆனால் இதுதான் ரஞ்சித்தினுடைய குணமா என்று பார்த்தால் அப்படி நம்ம பார்க்க முடியல. அதுதான் உண்மையாக இருந்தால் அவர் மாறுபட்ட சிந்தனை உள்ளவர்களை ஏன் அங்கே அழைத்திருக்க வேண்டும்? நான் தான் சொல்கிறேன், அந்த இடத்துல பெருமாள் முருகன் பேசியிருக்கிறார், ஆதவன் தீட்சண்யா பேசியிருக்கிறார், இன்னும் பல பேர் தலித் அல்லாத பல ஆளுமைகள் பேசி, எனவே ஒரு திறந்த உரையாடலுக்கான ஒன்றாகத்தான் அதை வடிவமைத்திருக்கார். நீங்கள் ஒட்டுமொத்த உரையாடலையும் கேட்டால் அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இதற்கு பதில் செல்கிறோம் என்று அவர் துவங்கி இதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள நாங்கள் நீங்கள் புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா அந்த ஒட்டஞ்சத்திரத்தில் ஒருத்தன் அடி வாங்குற மாதிரி வேறு யாரும் அடி வாங்கியிருக்க வாய்ப்பு இல்லை. எனவே அதை உணர முடியும், அவங்க அதை பார்த்துருப்பாங்க, அதெல்லாம் ஓகே, நம்ம அதெல்லாம் மறுக்கலை. அது இங்கே தலித்துகளுடைய ப ஆனால் தலித்துகளுடைய பிரச்சனையை ஒருத்தர் புரிந்து கொள்ள முயற்சிப்பதையும் அவரளவில் அதை புரிந்து கொள்வதையும் நாம் ஏற்க வேண்டும் என்பதுதான். ஒரு நல்ல சமையல்காரங்க இருக்கிறாங்க, பிரமாதமாக சமைக்கிறாங்க, அவங்க சமைச்சா நல்லா இருக்குது, சாப்பிட நல்லா இருக்குது. அதுக்காக சமையல் தெரியாதவங்க சமைக்கவே கூடாதா என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. வந்து தலித் வாழ்வியலுக்குள் இருந்த ரஞ்சித் அவர்களால், தலித் வாழ்வியலுக்குள் இருந்த மாரி செல்வராஜ் அவர்களால் தலித் மக்களுடைய பாடுகளை ரத்தமும் சதையுமாக எடுக்க முடிகிறது, நான் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் இதை மற்றவர்கள் இதை இதை முயற்சி செய்து பார்க்கக்கூடாதா? இந்த சமூக இழிவுக்கு எதிராக அவர்கள் முன்வரக்கூடாதா? அவர்களுக்கு தெரிந்த முறையில் அவர்கள் அதை படைக்கக்கூடாதா என்பது அவ்வாறு படைப்பவர்களோடு ரஞ்சித்தே ஒரு இடத்துல சொல்கிறார், நீ என்ன என்கிட்ட வந்து பேசு, நான் உனக்கு என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறார். நம்ம அதை ஏற்கிறோம். அதே வேண்டுகோளை இயக்குனர் ரஞ்சித்திடம் நான் முன்வைக்க விரும்புகிறேன். தலித் மக்களுடைய பாடுகளை பேசுகிற தலித் அல்லாதவர்களிடம் நீங்கள் நெருங்கி பேசுவதும், அவர்கள் உங்களை புரிந்து கொள்வதற்கும் தலித் வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கும் அவர் எடுத்திருக்கக்கூடிய படைப்பை அங்கீகரித்து அது அதில் இவ்வளவு குறைபாடுகள் இருக்கிறது, நீங்கள் இதை இவ்வாறு தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களை மேலும் செழுமைப்படுத்துகிற ஒரு கடமையும் ரஞ்சித் போன்றவர்களுக்கு இருக்கிறது என்கிற ஒரு புரிதலோடு தான் நான் இந்த பிரச்சனையை பார்க்குறேன்.
பொது சமூகத்துக்கிடமும் உரையாட வேண்டிய தேவை என்பது இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த பொது சமூகத்துக்கிட்ட, இந்த பிற்படுத்தப்பட்ட இந்த சமூகத்துக்கிட்ட இருக்கக்கூடிய கடமைகள் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பொது சமூக மக்களிடமும் கடமைகள் இருக்கிறது, தலித் மக்களிடமும் கடமைகள். India வினுடைய விடுதலை, India வினுடைய ஒரு சாதி கடந்த ஒரு சூழல் உருவாவதற்கு அல்லது பொருளாதார விடுதலை எல்லோரும் பெறுவதற்கு அனைவருமாக இணைந்து பங்களிப்பு செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்போ பொது சமூகம் சாதிய பிரச்சனையில் ஒரு கூடுதல் பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று அவர் அங்கே போய் வேலை பாருங்கன்னு சொல்கிறார். இது அதில் ஒன்றும் பெரிய மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. நீங்கள் வந்து ஆனால் அதே நேரத்தில் அங்கே போய் வேலை பாருங்கன்னு சொன்னால் எனக்கு அதில் பங்கு இல்லை என்கிற ஒரு துணியில் அவர் பேசியிருந்தால் அது தவறு. பொது சமூகத்தை ஜனநாயகப்படுத்த வேண்டிய கடமை அது கம்யூனிஸ்டுகளின் கடமை மட்டுமல்ல, அது முற்போக்காளர்களின் கடமை மட்டுமல்ல, அல்லது ஜனநாயகவாதிகளின் கடமை மட்டுமல்ல. தலித் சமூகத்துக்குள் பிறந்திருக்கிற சாதி ஒழிப்பை இலக்காக கொண்டு செயல்படுகிற ரஞ்சித் போன்றவருடைய கடமையும் அதற்குள் இருக்கிறது என்கிற ஒரு இடத்த நம்ம முதல்ல வந்து ஒரு நம்ம முடிவுக்கு வர வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம அம்பேத்கருடைய வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கிடுவோம். அவருடைய இளமை காலத்திலிருந்து நீங்கள் அம்பேத்கருடைய சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்புக்கான வழி, அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் படித்து பார்த்தா தலித்துகளை பார்த்து அவர் பேசலை, பொது சமூகத்தை பார்த்து தான் பேசுகிறார். அவர் அவர் ஏன் பேசணும்? பொது சமூகத்தை ஜனநாயகப்படுத்துவதை குறித்து அவர் ரொம்ப சிரத்தை எடுத்து பேசுகிறார். கம்யூனிஸ்டுகளை ஒருபோதும் ஒரு பகையான இடத்தில் அம்பேத்கர் வைக்கவில்லை. ரஞ்சித்தும் இங்கே குறிப்பிடுகிறார், எங்களுக்கு நட்பு முரண் எது, பகை முரண் எது தெரியும்.
இனங்கள்னு குறிப்பிடுறாரு செல்வா அவர்களாகட்டும், ஆதவன் தீட்சண்யா அவங்களாம் என் அண்ணன் அப்படின்னு தான் அவரும்.
ஆ சொல்கிறாங்க. ரொம்ப திறந்த மனப்பான்மையோடு இந்த தோழருடைய பெயர்களை அவர் குறிப்பிடுகிறார். நட்பு முரண் பகை முரண் என்றுதான் ஒரு புரிதலோடு தான் இதை நகர்த்துவதாக நாம் பார்க்கிறோம். அம்பேத்கரும் அப்படித்தான். அவர் காங்கிரஸை மிக கடுமையாக விமர்சிக்கிறார், காந்தியை கடுமையாக விமர்சிக்கிறார். ஆனால் ஒருபோதும் கம்யூனிஸ்டுகளை அவர் விமர்சிக்கவில்லை. அவருடைய நூல்களை ஏறக்குறைய முழுமையாக படித்து என்கிற முறையில் அவர் அம்பேத்கர் வந்து இடதுசாரிகளை பார்த்து அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். கம்யூனிஸ்டுகளை பார்த்து, நீங்கள் ஒரு சுரண்டலற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். அவருடைய முதல் தொகுதியிலேயே இந்த கட்டுரை இருக்கிறது. நீங்கள் ஒரு சுரண்டலற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். நீங்கள் உருவாக்குகிற சுரண்டலற்ற சமூகத்தில் கூட உங்களுடைய பணிகளுக்கு இடையூறாக ஒரு சாத்தானை போல் சாதி வழிமறிக்கும். எனவே நீங்கள் சாதி ஒழிப்பிலும் கவனம் செலுத்துங்கள் என்றுதான் அவர் வேண்டுகோள் வைக்கிறாரே தவிர கம்யூனிஸ்டுகளை முழுவதுமாக அவர் எந்த இடத்திலும் புறக்கணிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அம்பேத்கருடைய பொருளாதார கோட்பாடுகளை நாம் படித்து பார்த்தால் ஏறக்குறைய இடதுசாரிகளுடைய கம்யூனிஸ்டுகளுடைய பொருளாதார கொள்கையோடு மிக நெருக்கமாக அவர் வருகிறார். மிக நெருக்கமாக இங்கே இருக்கக்கூடிய கூட்டுப்பண்ணை முறையை, சோவியத் ரஷ்யாவுடைய கூட்டுப்பண்ணை முறையை மிகுந்த சிலாகித்து அதுதான் India வுக்கான மாடல் என்று அவர் ரஷ்யாவுடைய கூட்டுப்பண்ணை முறையை பேசுகிறார். தனிப்பட்ட முதலாளிகளுக்கான சுதந்திரம் என்பது அது சுரண்டலுக்கான சுதந்திரம், அது சர்வாதிகாரத்தை வழிவகுக்கும் என்று அவர் சொல்கிறார். தனி தனியார் உடைமை இங்கே இருக்கலாம், தனி உடைமை இருக்கலாம், ஆனால் தனி உடைமையினுடைய வரம்பு அரசாங்கத்தினுடைய சொத்துக்களுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். டாமினேட் பண்ணுறது பொது பொதுத்துறையாக இருக்கணும்னு அம்பேத்கர் பேசுகிறார். இதானே கம்யூனிஸ்டுகள் பேசக்கூடிய பொருளாதார கொள்கை. எனவே இதையெல்லாம் முழுமையாக படிக்க வேண்டிய ஒரு தேவை எல்லோரிடமும் இருக்கிறது என்று நாம் வந்து பார்க்கிறோம். இப்போ அங்கே வந்து நண்பர் ரஞ்சித் அவர்கள் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறது என்று சொல்வதை நாம் முழுமையாக ஏற்கிறோம். அதற்கான அவருடைய வாழ்க்கையை அவர் சொல்கிறார். அவருடைய கிராமத்தில் நடைபெற்ற ஒரு திருவிழாவை உதாரணமாக சொல்கிறாரு. ஒருவேளை இவங்க அந்த முயற்சி எடுக்கலைன்னு சொன்னால் இவங்க தீ மிதிச்சிருக்கவே முடியாது. இவர்கள் தீ மிதிப்பதற்காகவே ஒரு திருவிழாவை முன்னெடுக்க வேண்டிய இதெல்லாம் ஒரு தனி நம்ம மறுக்கலை. இன்றைக்கும் அவர் சொல்கிற அந்த கரளைப்பாக்கம் கிராமத்தைப் போலவே Tamilnadu இல் பல நூற்றுக்கணக்கான கிராமங்களில் தலித்துகள் தீ மிதிக்க முடியாது, இந்து அறநிலையத்துறை கோயிலுக்குள்ளேயே போக முடியாது. இதெல்லாம் நம்ம வந்து புறக்கணிக்க முடியாத உண்மை. இந்த கோபத்தை அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நேச சக்திகள் என்கிற முறையில் இவர்களெல்லாம் இணைக்க வேண்டிய ஒன்று இருக்கு. எங்களை புரிந்து கொள்ளுங்கள், எங்களை புரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் பேசுவதை நூறு சதவீதம் நான் மதிக்கிறேன். அதே போல அவரிடம் நான் வைக்கிற கேள்வி, எங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி எடுங்கள். எங்களிடம் இருக்கிற நூற்றுக்கணக்கான மாசு மறுவற்ற தோழர்கள் பிறப்பால் பிராமண சமூகத்திலே, பிறப்பால் முக்குலத்தோர் சமூகத்திலே, பிறப்பால் கவுண்டர் சமூகத்திலே, பிறப்பால் நாடார் சமூகத்திலே பிறந்த மிக அற்புதமான தோழர்கள் சாதி ஒழிப்பிற்காக அவர்கள் கொடுத்த விலை நான் அந்த செய்திகளெல்லாம் பேசுவதென்று சொன்னால் கண்ணீர் மல்காமல் நான் பேச முடியாது. அப்படிப்பட்ட நூற்றுக்கணக்கான தோழர்களை நான் இரத்த சாட்சியாக சொல்ல முடியும். இந்த தோழர்களை அறிந்து கொள்வதற்கு நீங்களும் முயல வேண்டும் என்பதுதான் நான் வைக்கிற வேண்டுகோள்.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு. பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் மற்றொரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.